குமரியில் இன்று கனமழை. காலை நேரத்தில் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவிகள் மிகவும் ஆபத்தான நிலையில் சென்று கொண்டிருப்பதை பார்க்கிறோம். மழையில் நனைந்தபடி, அதுவும் ரோடுகளில் மழைநீர் சாக்கடைகள் வெளியே வந்து பிள்ளைகள் அதிலே கடந்து போவதை நாம் பார்க்கிறோம். மாவட்ட நிர்வாகம் இதற்கு கனமழை பெய்யும் நேரத்தில் ஒரு 2 மணி நேரம் பிள்ளைகளுக்கு லீவு கொடுக்கலாம். முழு நேரம் லீவு கொடுக்காவிட்டாலும் மழை தீரும் வரையாவது பிள்ளைகளுக்கு லீவை கொடுத்து மீண்டும் பள்ளியை திறக்கலாம். மிகவும் பிள்ளைகள் நனைந்து மழையில் சளி காய்ச்சல்கள் வருவதை தவிர்க்கலாம். மாவட்ட நிர்வாகம் இதற்கு ஒரு பரிந்துரை செய்யும்படி அன்பாய் கேட்கிறோம். அது மட்டுமல்ல, மிகவும் டிராஃபிக் மிகவும் அதிகமாக இருக்கிற பகுதியிலே ஸ்கூல்களிலே, எல்லா ஸ்கூல்களிலும் உள்ளே வாகனங்களை விடுவதற்கு மாவட்ட நிர்வாகம் பரிந்துரை பண்ணும்படி அன்பாய் கேட்கிறோம். அனைத்து ஸ்கூல்களிலும் வாகனங்களை உள்ளே விடும்போது டிராஃபிக்கள் குறையும். அப்படி காவலர்கள் மிகவும் கடுமையான உழைப்பை போடுகிறார்கள், மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். நன்றி.